மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஐயோ, கௌசி என்னை சுட போறாளே, நான் கையை தூக்கிறேன், என்னை சுற்றாதே சுற்றாத, அப்பத்தா பாவம்ல.
பாவம் தானே, அப்பனா கையை தூக்குங்க. சூப்பர் சூப்பர், அப்பத்தா பயந்துட்டாங்க, அப்பத்தா பயந்துட்டாங்க. சேட்டை பண்ணுனா எல்லாத்தையும் சுட்டு போட்டுருவேன், சுட்டு. தாத்தா, தாடி தாத்தா, நீங்களும் கையை தூக்குங்க. நீங்க மட்டும் கீழே போட்டிருக்கீங்க.
தாத்தா பாவம்ப்பா, தாத்தா விட்டுருப்பா. தாத்தானால கையை தூக்க முடியாதுல, சோல்றலா வலிக்கும்பா. தாத்தாவை மட்டும் மன்னிச்சு விட்டுருப்பா.
பொய் தானே சொல்றீங்க. அப்பத்தாலாம் கை தூக்கியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வலிக்கல, உங்களுக்கு மட்டும் எதுக்கு வலிக்குது? தூக்குங்க, இல்லாட்டி சுட்டு போட்டுருவேன்.
சரி சரி தூக்கிடுறேன்ப்பா, சுற்றாதப்பா தாத்தாவை, தாத்தா பாவம்ல.
சூப்பர் சூப்பர், அப்பத்தாவையும் தாத்தாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டேன். நான் சொல்ற வரைக்கும் கைய கீழேயே போடக்கூடாது, இல்லைன்னா டிப்பு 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 சுட்டுருவேன். ஏய் கௌசி குட்டி, உனக்கு அம்மா கீரை சாதம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாமா? கீரை சாதம் ரொம்ப போரு, பிடிக்கவே இல்ல. இல்ல சொல்லக்கூடாதுப்பா, கீரையெல்லாம் சாப்பிட்டாதானே நல்லா மூளையெல்லாம் வளரும், முடியெல்லாம் கருப்பா அழகா வளரும், நிறைய முடி வளரணும்ல, பாப்பா நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்ல, அப்பனா கீரை சாதம் சாப்பிடணும் டெய்லியும். கீரை சாதம் சாப்பிட்டா முடி நல்லா வளருமா? ஆனா அப்பத்தா எப்ப பார்த்தாலும் கீரை சாதம் சாப்பிடுறாங்க, ஆனா அப்பத்தாக்கு முடியே வளரல. அதுவும் கருப்பா வரும் நீங்க, ஆனா உங்களுக்கு வெள்ளையா வந்திருக்கு.
அறிவு கொழுந்துடா.
எத்த பாத்தீங்களா அத்த, உங்க பேத்தி எம்புட்டு அறிவு நிப்பே இந்த வயசுல எப்படி பேசுறான்னு பாருங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் கை தூக்கி இருக்கீங்க இப்ப தேவையில்லாம. பிறகு அறிவு இல்லாம என்ன செய்யுங்க, அதெல்லாம் வம்சத்துல இருந்து வர்றது இல்ல. அவங்க தாத்தா அதே மாதிரி, அவங்க அப்பா அதே மாதிரி, பத்தா கடைக்கு நானும் அதே மாதிரி, அப்படித்தானே என் பேத்தி இருப்பா. இவதான் சுட்டு போடுவாராம்ல கையை கீழே ஓட்டா, ஐத்தம் கை தூக்கி நிக்கிறப்படி உட்காந்துருக்கோம்.
ஏ கௌசி, நீயா சொன்ன அப்பத்தாவையும் தாத்தாவையும் கை தூக்க சொல்லி? பாவம் இல்லையா, வயசானவங்கல்ல, கை வலிக்கும்ல. ஆமா, நானே சொன்னேன், கையை கீழே போட்டு சுட்டு போடு சுட்டு. அப்ப நீங்க தூக்குங்க.
இங்க பாரு, கம்பு எடுத்துன்னு வச்சுக்க, அடி வெளுத்து புடிய வெளுத்து. எத்த நீங்க கீழே ஓடுங்க, தேவைடக்கா லூசு, நீங்க கீழே போடுங்கப்பா கைய. சரி சரி சரி, அழுகாத அழுகாத, அப்பதான் கை தூக்குறேன். ஏய் இங்க வர கௌசி, அடி வெளுத்து புடியும் பாத்துக்க. அழுகாம கேளே, நீங்க வயசானவங்க பிடிச்சிட்டு கையை தூக்கு கையை தூக்குன்னு சொல்லிக்கிட்டு தர்ற நீங்க பிச்சு புடியும் பிச்சு, அமைதியா உட்காரு.
இங்க பாரு, எல்லா நேரமும் ஒரே மாதிரி செல்லம் கொடுத்துட்டு இப்ப நினைச்சிட்டு தெரியாத, அம்பிட்டே பாத்துக்க, பேசாம இருந்துக்க.
விடுமா, சின்ன பிள்ளை தானம்மா, அதுக்கு எதுக்கு மிரட்டி கிடக்கு, அதுவா விளையாண்டு கிடக்கு.
அப்படிலாம் விடக்கூடாதுங்கப்பா. இப்படியே சின்ன வயசுல இருந்து அடம் பிடிச்சா நாளைக்கு எல்லா விஷயத்துக்கும் அடம் பிடிச்சிட்டு கிடப்பா. அவ கேட்கறதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு தெரிய முடியுமா? இப்ப இருந்து தட்டி வச்சாலே நாளை பண்ண பயப்படுவா எல்லா விஷயத்துக்கும்.
ஆமா, இவ பெரிய அடம் பிடிக்காம இருக்கா, அந்த பச்சை பிள்ளை சொல்ல வந்துருவா. இவளே அடம் பிடிச்சி நினைச்சதான் வாங்கணும்னு சாதிப்பா. என் மகனை பிடிச்சி பாடா படுத்துவா. இவ அந்த பச்சை பிள்ளைய பிடிச்சி சும்மா அது ஒண்ணுவா.
ஏய், வாயை மூடல இல்லையா நீ? இப்ப நீ சூடு வச்சுட்டு பாத்துக்க.
ஏய், எனக்கு சின்ன பிள்ளை வரட்டி கிடக்கு, அதுக்கு என்ன தெரியுமா? அவ விளையாண்டு கிடக்கு. நீ சோறு ஓட்டு வேணா, ஒண்ணும் ஊட்ட வேணாம், கொண்டா நான் ஊட்டிக்கிறேன்.
நீங்க சும்மா இருங்கத்த. நீங்க தான் இவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துக்கிறீங்க தேவையில்லாம. நாளைக்கு பெரிய பிள்ளையானாலும் இதே மாதிரி செல்லம் கொஞ்சுவா, எல்லாத்துக்கும் அடம் பண்ணுவா, நினைச்சதை உடனே திட்டிக்கணும்டுவா. யார் பாக்குறது? உங்களுக்கு என்ன? நீங்க பழக்கப்படுத்தி விட்டுருவீங்க, நாளை அவஸ்தைப்படணும். நீங்க பேசாம இருங்க.
ஆமா ஆமா, நான் செல்லம் கொடுத்து கெடுக்கிறேன். அதனால பச்சை பிள்ளைய போட்டுக்கிட்டு சும்மா வஞ்சி கிடக்கான்.
அப்படிதான் அடிச்சு வளர்க்கணும். அடிச்சு வளர்க்காட்டினா எந்த பிள்ளையும் சொன்னோடி கேட்காது. நீங்க பேசாம இருங்க. நீங்க என் பிள்ளை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
போல முடி, நீ அடிச்சு வளர்க்குற லட்சணம். உங்க ஆத்தா உடனே அடிச்சு வளர்த்துருந்தா நான் எப்படி அவசரப்பட போறேன்?
என்ன சம்மந்தி, நல்லா இருக்கீங்கல்ல?
அடடா, சம்மந்தி நீங்களா? வாங்க சம்மந்தி வாங்க.
வா அழகுமணியே, வாங்க வாங்க, சம்மந்த வராங்க வாங்க.
வரேங்க்கா வரேன். என்ன பாப்பா கத்தி கிடந்துச்சு? அவளுக்கு என்னம்மா சும்மா அடம் பண்ணிக்கிட்டே இருப்பா, எப்ப பார்த்தாலும் வீம்பு பண்ணிக்கிட்டு. வாங்க உட்காருங்க. இந்தாம்மா பழம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை. எதுக்குமா எதுக்கு வரவட்டம்லாம் நம்ம நாள் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க நீங்களும்?
பாக்கெட்டுக்காரி எம்பிட்டு கொண்டு வந்தாலும் உள்ள கொண்டு வச்சுட்டு வந்துருவா. ஒன்று மாதிரி அது நடிப்பா வேற பேசிக்கிடுவா. அம்பிட்டு கொண்டு வந்து கொடுத்தாலும் ஒரு பாத்திரத்தை கையில கொடுக்க மாட்டா. இந்தாங்க சாப்பிடுங்க வைங்கத்தன்னு கொண்டு போய் சுரங்கத்துல வச்சிடுறா. எப்பதான் எடுத்து திங்கிறாளோ வைக்கிறாளோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆள் பார்க்காத நேரம் பார்க்காத நேரம் எடுத்து எடுத்து திண்டுக்கிறது வச்சு வச்சு உள்ள வச்சுக்கிட்டு. யார் பலகாரம் வாங்கிட்டு வந்தாலும் இந்தாங்க சாப்பிடுங்க செய்யுங்கன்னு எடுத்து கொடுக்கறதே கிடையாது. அவனுக்கும் கொடுக்கறது கிடையாது, என் மகனுக்கும். இவளா உள்ள வச்சுட்டு தானே திங்கிறா. அந்த சின்ன பிள்ளவா வேண்டாம் திங்க போது அந்த பிள்ளைக்கும் கொடுக்க மாட்டா. உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்ப திங்கிறா செய்யறான்ட்டு தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் என்ன சம்மந்தி, ஊருக்கு போயிட்டு எப்ப வந்தீங்க?
நான் நேத்து நைட்டு தான்மா வந்தேன் ஊர்ல இருந்து.
ஆப்பிள் அம்மா போய் கழுவி அறுத்து கொண்டு வருவேன் தோல் சீவி. அது வரைக்கும் நான் வாரத்துக்குள்ள இந்த கீரை சாப்பாடு நீ சாப்பிட்டுருக்கணும். அப்ப நான் தான் ஆப்பிள் தருவேன், நான் தரமாட்டேன். கொண்டா அந்த துப்பாக்கியை கொண்டா, அதை கொடுத்துட்டு சாப்பிடுங்க. சரி, நீங்க வரக்குள்ள சாப்பிடுவேன், ஆனா எனக்கு வந்து ஆப்பிள் தரணும். அம்மா உனக்கு ஆப்பிள் கொண்டு வருவாங்கடா, நீ சாப்பிடுறா, சாப்பாடு சாப்பிடு, அது கொண்டு வருவாங்க சரியா? சரி. இந்த மொட்டை பாட்டி ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஏய் அடி பிச்சு பிடுவேன், பட்ட பேர்லாம் கூப்பிடக்கூடாது யாருக்கும், புரியுதா? அவங்க மொட்டை பாட்டி இல்ல, சந்திரா பாட்டின்னு சொல்லணும். சரி, நானும் வேணும்னே சொன்னேன். அந்த பாட்டி பேர் எனக்கு தெரியாது, அதனாலதான் சொன்னேன். 3 பாட்டி இருக்காங்கல்ல, அப்ப எப்படி தெரியும்? அதுக்கு தான் அப்படி சொன்னேன். ஐயோ அறிவு, எப்படி அறிவா பேசுது பாரு. 3 பாட்டி இருக்காங்க, எந்த பாட்டி சொல்றதுன்னு தெரியாதுல்ல, அதுக்கு தான் அடையாளத்துக்கு சொன்னேன் என் பிள்ளை. என்னப்பா சந்திரா பாட்டின்னு சொல்லு இனிமேலே. சரி இந்தா சாப்பாடு சாப்பிடு, அதை கொண்டா, துப்பாக்கியை கொண்டா.
உட்காரு அழகுமணியே, உட்காருமா சந்திரா உட்காருங்க.
அப்புறம் என்ன சம்பந்தி, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கு? வெள்ளாம வளர்ச்சி எல்லாம் பரவாயில்லையா?
அதெல்லாம் பரவாயில்ல சம்பந்தி, நல்லாத்தே இருக்கு. மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி அதை ஒரு எட்டு போய் எட்டி பார்த்துட்டு வந்துடும் சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். ஆள் போட்டிருக்கோம் தோட்டத்துக்கு, இருந்தாலும் நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் பிரேம்குமார் பாத்துக்கிறீங்க. அவனுக்கு தோட்டத்து வேலையெல்லாம் அத்துபடி. என்னென்ன வேலை எப்படி எப்படி பார்க்கணும் அழகா பாத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க ரெஸ்ட் எடுங்க, அவன் பாத்துக்கிறீங்க எல்லா வேலையும்.
அதாங்க வேணும், வேற என்ன வேணும்? எனக்கு இருக்குது ஒத்த புள்ள, அப்புறம் எல்லாமே என் பிள்ளைக்கு தான். என் சொத்து ஒத்து பூராமேவும் எல்லாத்தையும் மாப்பிள்ளை தான் பாத்துக்கிறணும். நல்லபடியா பார்த்து நல்லபடியா பொழைச்சுக்கிட்டா சரித்தேன். எங்கிட்ட இருக்கிறத விட்டுறாம இருந்தா போதும்.
அதெல்லாம் பிரேம்குமார் நல்ல கருத்துக்காரனாத்தான் இருக்கான். நான் கூட என்ன நடக்கான்னு எனக்கு பேசிக்கிட்டேன்னு நினைச்சேன். நல்ல கருத்தான வேலை அவள இருக்கேன். அதெல்லாம் நல்லா பொழைச்சிக்கிறீங்க.
அவன் ஜமந்தி கார்த்திகை வந்துச்சு, அவனுக்கு பிறந்த நாள்லாம் முடிஞ்சிருச்சு. அவன் கல்யாண பேச்ச பேசலாம்ட்டு வந்தேன். எப்ப நிச்சயம் பண்ணிக்கலாம் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட பேசிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்படியா, பிறந்த நாள்லாம் முடிஞ்சிருச்சா மாப்பிள்ளைக்கு? சரி சரி. ஆமா சொல்லிட்டு இருந்துச்சு ராகாயி, இந்த மாதிரி பிறந்த நாளுக்கு வந்து எல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு போனாப்புல, கேக் வெட்டுனாங்க, போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. அப்புறம் என்னம்மா, அடுத்து ஒரு நாள் பார்த்து நான் சொல்றேன் உங்களுக்கு போன்ல கூட என்னைக்கு நிச்சயம் பண்ணிக்கலாம்னு. நிச்சயத்தை பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு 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 வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்குவோம், ஒரு முகூர்த்த நாளா பார்த்து.
அதுக்கு இல்ல சமந்தி, வந்தது வந்துட்டா கையோட என்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு ஒரு தேதியை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருக்கும். என் மகன் நீ தூங்க விட மாட்டேங்கிறீங்க, நீ போய் தேதியை குடிச்சிட்டு வா தேதியை குடிச்சிட்டு வான்னு சொல்லி ஒரே அலப்பறை பண்ணிக்கிறீங்க. அப்படின்னு சொன்னீங்கன்னா கையில ஒரு தேதியை குறிச்சிடலாம். காலண்டர் எடுத்து பாருங்க.
ஆமாண்ணே, எனத்துக்கு ஆற போட்டுக்கிட்டு கையோட கையாட்டு வேலையை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விட்டா அது அது பொழப்பு நடத்திக்கிட்டுங்கல்ல, நம்ம வாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கலாம்ல. அந்த காலண்டர்ல ஒரு தேதியை பார்த்து சொல்லி அனுப்பு.
அப்படியா சொல்ற? சரி, இந்த காலண்டர் எடுத்துட்டு வர சொல்லு வள்ளியா பாப்போம்.
வள்ளியே வள்ளியே, அந்த காலண்டர் எடுத்துக்கோமா.
அந்த வாரத்தை எடுத்து வரேன், இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க அவனை கூட்டு வரலையா பிரேம்குமார? அவனுக்கு தெரியாது நாங்க வந்தது, இல்லாட்டினா வந்திருக்க மாட்டியான் கூடயே வந்து ஒத்திக்கிட்டு. அவன் தோட்டத்துல தண்ணி அடிக்கிருந்தியான். நாங்களே சரி அவனுக்கு தெரியாம வந்து தேதியை கொச்சிட்டு போய் அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸா சொல்லுவோம்ட்டு வந்தோம். ஆமா ஆமா, அன்னைக்கு பிறந்த நாளுக்கு வந்த அன்னைக்கே பெரியாத்தா சீக்கிரம் கல்யாணத்தை வைங்க, எனக்கு பிறந்த நாள் வந்துருச்சு அப்படி இப்படின்னு பவன் சொல்லிட்டு போனியா. நல்லா ஆசையா இருக்கியான் காயத்ரி மேல, அவன் நல்லா பாத்துக்கிருவியான். பரவாயில்ல, எங்க அண்ணன் தேடி தேடி பார்த்தாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமா என் அண்ணன் மாளுக்கு?
என்னங்கப்பா காலண்டரு?
என்னம்மா காலண்டர் கிழிக்காமையே வச்சிருக்கீங்க? அப்படியே ஒன்னாவது மாசத்துல இருக்கு.
இதை யாருப்பா கிழிச்சுக்கிருக்கா காலண்டர்லாம்? இப்பதான் செல்லுல வாத்துக்கிறோம் நாங்க தான். மணி வாக்குறது, கடியாரத்தை யார் வாக்குறா, எல்லாம் அதுலயே வாத்துக்கிறது. இதை எங்க அது சும்மா அந்த கடையில கொடுக்குறாங்கல்ல, அதை வாங்கி வச்சுக்கிறது, யூஸ் பண்ணவே இல்லை. இந்தாங்க பாருங்க.
இப்ப வந்து தேய்பிறையா இருக்கு. 30ஆம் தேதி தான் அமாவாசை. அப்பனா வளர்பிறை ஆரம்பிக்கட்டும், 30 முடியட்டும். அதுக்கப்புறம் வளர்பிறை ஆரம்பிச்சுன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வந்து முகூர்த்த நாள் போட்டிருக்கு. அன்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிருவோம்.
டிசம்பர் 5 என்ன கிழமை விழுகுதுனே?
வியாழக்கிழமை விழுகுதுமா, அன்னைக்கு வச்சுக்கிருவோம். நல்ல நாள், வளர்புற முகூர்த்த நாள் போட்டிருக்கு.
சரி சமந்தி, ரொம்ப சந்தோஷம். அப்பனா இன்னைக்கு என்ன தேதி 28, இதுல 2 நாள் கிடக்கு. அப்புறம் அங்கிட்டு 5ஆம் தேதி விட்டுட்டோம்னா அதுல ஒரு 4 நாள், மொத்தம் 6 நாள் தானே கிடக்கு. கரெக்டா இருக்கும்ல 6 நாளுக்கு. நம்ம போய் நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு சேலை எடுக்கணும், வைக்கணும், அந்த பிள்ளைக்கு தாலி சரடு எடுக்கணும், வேலை கிடக்குல, சரியா இருக்கும், ரெடி பண்ணிடுவோம்.
சரிம்மா, அப்ப அப்படியே பண்ணிக்கலாமா.
ஏனே எப்படிண்ணே நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு செய்யறோமா, இல்ல நங்கனுக்குள்ள இருக்க ஆளுகளை வச்சு செஞ்சுக்கிறோமா?
நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்துக்குமா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு, எனக்குள்ள இருக்கிற ஆளுகளுக்கு மட்டும் நீ சொல்லிடு. அப்புறம் நம்ம ஊர் ஆளுகளை எல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்குருவோம். அது மட்டும் இல்லாம இப்ப கார்த்திகை மாசம் பூரா மாலை விட்டுருப்பாங்க. வந்தாலும் யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க, ஒண்ணும் மாட்டாங்க. பாவத்தை இதுக்கு தேவையில்லாம வர வச்சுக்கிட்டு சாயந்தரம் பூசை கீசன் எல்லாம் திரிவாங்க, யாரும் வரவும் மாட்டாங்க. அவங்களுக்கும் சங்கடம் நமக்கும் சங்கடம். கல்யாணத்துக்கு சொல்லிக்கிருவோம் எல்லாத்துக்கும். நிச்சயதார்த்தத்துக்கு உனக்குள்ள இருக்கிற ஆளுகளுக்கு மட்டும் நீ சொல்லு, உனக்குள்ளே வச்சுக்கிருவோம்.
அதுவும் சரி, நீ சொல்ற மாதிரி. நீ சொன்னது எனக்கு வர வகை பாவம் சாப்பிடவும் மாட்டாங்க, நமக்கு சங்கடமாகவும் இருக்கும். சரி விடு, கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்குருவோம். உனக்குள்ள இருக்கா நம்ம ஆளுகளுக்கு மட்டும் சொல்லிக்கிருவோம்.
ஆமா காலண்டர். சரிம்மா ராக்காயி, நான் எப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வரேன். சமந்தி பார்த்து பேசிட்டு சாப்பிட்டு இருங்க, நான் போய் இந்த வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சமந்தி, போயிட்டு வாங்க.
ஏ என்ன நின்றுக்கு இருக்க, போ போய் காப்பி போட்டு எடுத்துப்பா அவங்க ரெண்டு பேத்துக்கா.
இந்த போறேன் காப்பியோடதான் போனேன், அதுங்களே அப்பா காலண்டர் எடுத்துக்குவாமாண்டாரு வந்துட்டேன். இந்த போய் போட்டு எடுத்து வரேன்.
என்ன அழகுமணி, அப்புறம் என்ன பொண்ணுக்கு என்ன எத்தனை பவுன்ல ஓட போறீங்க தாலி செயின்? ஏன் தங்கச்சி 10 பவுன்ல ஓடணும்ன்றா? 10 பவுன்லையா? போதும் போதும், அதுக்கு மேலே எனக்கு அதுக்கு மேலே கழுத்துல ஓட்டுக்கும் தெரிய முடியாது அவங்களால. அதாவது டெய்லி போடுறது இல்லை, கழுத்துல எப்பயுமே போட்டுக்கிறது இல்லை ரெகுலரா, அதெல்லாம் அப்படித்தான் எடுக்கணும். அதுக்கு பெருசால எடுக்கக்கூடாது, அதுக்கு மேலே போட்டால் போட முடியாது. அப்பனா 10 பவுன் சிறுசுன்றாளா இவ? இவ கெட்டிக்காரிதான். 10 பவுன் ஓடுறோம்ன்றான் பரவாயில்லையேன்னு சொல்லாம அது ஓதும்ன்றா சாதாரணமா. இவளும் பயங்கரமா வளர்த்திருப்பா போல.
அதானக்கா நான் அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன். 10 பவுன் எதுக்கு இப்படி போடுறீங்க, கொஞ்சம் குறைச்சு போடுங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சிருக்கேன். அதே நம்ம அதே மாதிரி கொஞ்சம் நகை மாதிரில பேசுறாங்க. பவுன் விற்கிற விலைக்கு கடைக்கு போனா பவுன் எம்பிட்டு வித்துக்கு 60 ரூபா வந்துருது. 60 ரூபானா 10 பவுனுக்கு 6 லட்சம் ஆச்சு. அந்த மாதிரி நம்ம சாதாரண என்ன 3 பவுன் போடுற மாதிரி போதும் பரவாயில்ல, அதுக்கு மேல வேணாம் வர சொல்லுது.
என்ன அக்காவும் தங்கச்சியுமா பேசிக்கிறீங்களே?
ஒண்ணும் இல்லைங்கக்கா. இல்ல 10 பவுன் எடுத்தா இப்ப என்ன ஒரு 6 லட்சம் வருமா, 6.5 லட்சம் வருமா அப்படின்னு அக்கா கேக்குது. வரும்ல, இப்ப பவுன் தான் 60,000 ரூபாய் நெருக்கி தானே வித்துக்கு இருக்கு. வரும்க்கா, 6 லட்சம் வரும், நான் 6 லட்சம் கூட வரும்னு சொல்லி பேசிக்கிருந்தோம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் வரத்தையும் செய்யும். யாருக்கு போடுறீங்க? உங்க வீட்டு மருமகள் தானே ஓடுறீங்க. அதை என்ன போட்டு வந்து எங்க அண்ணனுக்கு அவளுக்கு போறா? உங்க வீட்டுல போட்டுக்கிட்டு உங்க வீட்டுல இருக்க போறா.
ஆமா ஆமா, அது கரெக்ட் தான்.
வேற அழகுமணியே, நான் எங்க அண்ணன் இருக்காக சொல்லல. எங்க அண்ணன் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கவே கிடைக்க மாட்டாரு. உங்களுக்கு நல்ல ஒரு சம்மந்தம் கிடைச்சிருக்கு. அதனால உன் மகனை நல்லபடியா இருக்க சொல்லு, நல்லா பாத்துக்கிற சொல்லு. அந்த காயத்ரிய அவளும் நல்ல உள்ளவன், என்ன கொஞ்சம் வாய் துடுக்கா பேசுவா, மற்றபடி நல்ல பிள்ளை. அவளை நல்லா வந்து பாத்துக்கணும் நீங்க. ஏன்னா அவங்க அப்பா நல்லா செல்லமா வளர்த்துட்டாரு, அம்மா வந்து கிடையாது அவளுக்கு. அதனால அவளை கொஞ்சம் நல்லபடியா செல்லமா வச்சுக்கோங்க, செஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது, ஏன்னா நான் தான் எங்க அண்ணன்கிட்ட ஏத்துக்கிட்டு பொண்ணு கொடுக்க சொல்றேன். அதனால என் பேரை காப்பாத்துங்க. சீரு சினத்தையெல்லாம் நல்லா செஞ்சிடும் எங்க அண்ணன், அதெல்லாம் எந்த குறையும் வைக்காது. நீங்களும் அவளை ஒரு ராணி மாதிரி பாத்துக்கோங்க.
நாங்க மட்டும் என்னவா, அவன் ஒத்த பையன், நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். வேற யார் இருக்கா அந்த பிள்ளைக்கு? நாத்தனா இருக்காளா என்ன? ஒரு கொடுமையும் கிடையாது. நாங்க மாமியார் ரெண்டு பேர் இருக்கிறதே பேரு. அவளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம். அவ வச்சதையும் சட்டம். நாங்க தேடி வச்சிருக்கிறது மட்டும் என்னவா? என் தங்கச்சி என்ன கொனையாவா தேடி வச்சிருக்கா? அவளுக்கு வேணுங்கிற அளவுக்கு சொத்து பத்தெல்லாம் வச்சிருக்கா. எல்லாம் அவளுக்கு தானே. நாளைக்கு அவ தானே எல்லாத்தையும் அனுபவிக்க போறா. அவளும் நல்லபடியா கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். என்னையெல்லாம் பார்க்க தேவையில்லை. நான் என்னைக்குமே தனி கட்ட நானா நான் இருந்துக்கிடுவேன். அவ குடும்பத்துக்குள்ள நான் நுழைய மாட்டேன். அந்த மாமியா ஒருத்தி இருக்கா, என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா. இவளை மட்டும் நல்லபடியா பாத்துக்கிட்டா போதும். அவளை மட்டும் தனியா என்னைக்கு விட்டுறக்கூடாது. அதுதான் நான் கேட்கறேன். நீ உன் மருமகிட்ட கொஞ்சம் சொல்லி வை. நான் அவளுக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நல்லா பாத்துக்கிருவா. அப்படி அவ என்ன செஞ்சாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். சரியா? நிச்சயதார்த்தத்துக்கு சேலை எப்படி எடுக்க போறீங்க? அழுதுக்கு இருந்தாலும் உழுதுக்கு இருக்காளே. இவ என்ன செய்வீங்க, ஏது செய்வீங்க, எப்படி செய்வீங்க தான் கேள்வியா கேட்கிறா. நம்மளவே கேட்கிறா. நான் எப்படி நம்ம தான் கேட்கணும்? நம்ம தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க என்ன செய்றீங்க ஏது செய்வீங்கன்னு கேட்கணும். இவன் நம்மளதான் கேட்கிறா. எப்படி தாலி சரடு ஓடுறீங்க, எப்படி சேலை எடுக்கிறீங்கன்னு இன்னைக்கு நான் கேட்கறேன் கேள்வி அவளை. பேசாம இரு.
ஏக்கா வேணாக்கா, பேசாம இருக்கா. கல்யாணம் முடிக்க வரைக்கும் எதுவும் பேசக்கூடாதுக்கா.
ஏ சும்மா இருக்கு கேனச்சிருக்கி. அவ அடிக்கே ஓவா, நம்ம அமைதியா இருக்கணுமாக்கும். நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன். நாங்க என்னத்தை எடுக்க போறோம்? பட்டு சேலை. அந்த பிள்ளைக்கு எது பிடிக்குதோ பார்த்து எடுக்கட்டும். அந்த பிள்ளைக்கு எது பிடிச்சாலும் எடுத்துக்கிற வேண்டியதுதான். அதுல விலை என்ன விலை பெருசா? விலையில நாங்க பார்க்க மாட்டோம். அந்த பிள்ளை எது பிடிச்சிருக்குன்னு எடுக்குதோ அதை எடுத்து கொடுத்துருவோம் நாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் உங்க அண்ணன் என்ன எப்படி நகை ஒரு ரெண்டாரு பொண்ணுக்கு? எங்க அண்ணன் என்ன ஒத்த பிள்ளை தான். அது சம்பாதிச்சுக்கிறது எல்லாமே அந்த பிள்ளைக்கு தான். எல்லாத்தையும் அவளுக்கு தான் கொடுக்க போகுது. இதுல எத்தனை ஒவ்வொன்று என்னத்த சொல்றது? அது இப்ப கையில ஒரு 60 பவுன் வச்சிருக்கேன்னு சொல்லிச்சு. 60 பவுன் நகையை போடும். மிச்சம் இருக்க சொத்து பூரா அவளுக்கு தானே.
இந்தாங்கம்மா, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
என்ன உங்க மாமியா குடுக்கலையா காப்பி? நீ குடிக்கலையா?
நாங்க இப்பதான் காஃபியை போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருந்தோம். அந்த இவளுக்கு சாப்பாடு ஊட்டலான்னு இருந்தா நீங்க வந்துட்டீங்க.
இல்லாட்டினாலும் போட்டு கிழிச்சு போடுவா. அப்படியே உன் கணக்கு பார்த்துக்கிட்டே காப்பி ஓடுவா. இப்ப குடிச்சா என்ன, ஒரு மனுஷன் மக்கள் வந்திருக்காங்களே, நம்ம மாமியா சும்மா உட்காந்துருக்காளே, உங்களுக்கு காப்பியை கொடுத்தா குடிப்பாருன்னு கொண்டு வர மாட்டா. நிறுவியா நிறுத்து பாப்பா. அவளும் டஜன் கணக்கில் பாக்கெட் பால் வாங்கி போட்டேன் பாக்குறியா? ஒரு நாளைக்கு 4 பாக்கெட் வாங்கி போடுறியா? அப்ப என்னமோ கணக்கு பாப்பா, பால் இல்லாத மாதிரி தான். அது இல்லாம பசும்பால் 1 லிட்டர் வாங்கி கொடுத்துக்கிறியா? இம்புட்டி வாங்கி வச்சிட்டு காப்பி ஓட கணக்கு பாப்பா.
ஏமா வள்ளி, எங்க என் மருமகள் ஆளவே காணா வந்ததுல இருந்து? காயத்ரியா அவ ஃப்ரெண்டு வீட்டுல யாருக்கோ பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்களா, அதுக்கு போயிருக்கா. இல்லாட்டினா இம்புட்டு நேரமா வராம இருக்கா. நீங்க வந்ததுக்குன்னே அப்பாவே வந்திருப்பாள்ல வெளியில.
இங்க வாரு என் பேத்திய, ஏனத்துக்கு இந்த 2 வாக்கி அப்படி ஊத்து ஊத்து பாத்துக்கிருக்க?
சும்மாவே பாத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சந்திரா பாட்டிக்கு ரெண்டு பக்கம் நீட்டிக்கிட்டு இருக்குல்ல, அது என்ன, அது பல்லா?
ஐயோ, இன்ன வரைக்கும் உங்க பள்ளத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டியா நீ? அது பல்லுதான்ப்பா. பாட்டிக்கு பெரிய பல்லு வந்திருக்கு.
பாட்டியானா பல்லு பெருசா வருமா? அப்ப எனக்கு வருமா? ஆமாடா, உனக்குமே வரும் பல்லு. அது சிங்க பல்லு, ராசி பல்லு பாட்டிக்கு, தெரியுமா? சிங்க பல்லா? சிங்கத்தோட பல்ல புடுங்கி நீங்க வச்சுக்கிட்டீங்களா? அப்பனா சிங்கம் உங்களை கடிக்கலையா? அவ பேசினா பேசிக்கிட்டே இருப்பா. நீங்க காப்பியை குடிங்க, காப்பி ஆறி போகும்.
வீட்டுல ஒரு பைக் இருக்கு, கார் இருக்கு, இத்தனையும் வச்சுக்கிட்டு ஆட்டோல வர்ற மாதிரி இருக்கு. உன் மகன்காரன் எங்கேயும் வர மாட்டேங்கிறியா? பொண்டாட்டியை பார்க்க பாரு, அங்க போயிட்டியா? உன் புருஷனை கூட்டிட்டு போலாம்னா நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. சரி, இல்லை ஆட்டோல வரணும் தலையெழுத்தா.
ஆட்டோல வரது நான் அப்படி கேவலமா? ஆளை பரவாயில்ல கிளவிய போனா போதுன்னு ஆட்டோல ஏறிட்டு வந்தோம்னா நம்ம ஆட்டோல வரது கேவலம் பேசிட்டு வரதா பத்தியா? இவ்வளோ கொண்டு போய் எங்க கவுத்தி விடணும். இருக்கட்டுமா இருக்கட்டுமா, அதுக்கு தானே போறோம். அந்த நெட்டச்சியோட வாழை அட்டக்கத்தானே போறோம். அந்த மந்திரவாதிட்ட போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு முதல்ல விசாரிக்கணும் நம்ம. இந்த பையன் அம்புட்டு துணி அள்ளி வச்சுட்டு கிளம்பிட்டானம்மா.
அங்க போய் கொஞ்சம் கிடைப்பியா மகன்? என்னம்மா பரமே உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு தாங்கி கிடைப்பேன் அவள.
பரமா நம்ம அங்கம்மா மதினி மகவர் தானே பரமு. ஆமா ஆமா, இந்த அங்கமான்ற வலேசப்பட்ட ஆளா அவ அதுக்கு மேல நல்லா என்னங்கப்பா என்னப்பா சாப்பிட்றீங்க ஏதுப்பா சாப்பிட்றீங்க உங்களுக்கு அது வேணுமாப்பா இது வேணுமாப்பா நடிப்பா. ஆஹா, அங்கம்மா மதினி பத்தி தான் பேசிட்டு வராங்க. ஓ, இவங்க தான் அவங்க அண்ணன் பொண்டாட்டியா? ஆத்தாடி சொல்லியிருக்கா ராணி. ஆனா கொடு சூரியா இருப்பா அவ்வளோ இருக்கே, பயங்கரமா பேசிக்கிட்டு வராளுங்க. எங்க ஒரு ஆளுங்கன்னு தெரியல இவளுக்கு.
நான் அடிக்கிட்டு நடிக்கிட்டான். அவளுக்கு நடிப்பெல்லாம் ஒரு வழி கட்டுறது தானே போய்க்கிருக்கோம். அவ அப்படியே நடிச்சு தானே ஏமாத்தி வச்சிருக்கா. அதை செஞ்சு தரவா இதை செஞ்சு தரவா அதை சாப்பிட்றீங்களா இதை சாப்பிட்றீங்களான்னு கேட்டு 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 நடிச்சுக்கிட்டு ஏமாத்தி தெரியுது. இன்னைக்கு அந்த மந்திரவாதி கிட்ட போய் என்ன ஏதுன்னு பார்த்து பழைய வடிக்கு அவனை நம்ம பேச்ச கேட்க வைக்கணும். கார்த்திய
மந்திரவாதிட்ட போய் ஏதோ சதி செயல் பண்ண போறாளுகளா? மந்திரமா உத போறீங்க, இருங்கடி உங்களை கொண்டு போய் கவுத்தி வர ஒரு இடத்துல.
பைக் வச்சிருக்காங்களா? பைக்கு அத்தி கிரிச்சு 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 காதுல வந்து கேக்குது சத்தம்.
ஆமா, ரொம்ப ஜாலியா இருக்குமாமா. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி ரெண்டு பேரும் போய். கல்யாணம் ஆன புதுசுல போனது, அதுக்கப்புறம் மாசமானதுக்கப்புறம் எங்கேயுமே விடல. நல்ல வேளை எப்படியோ வீட்டுல பேசி என்னை வெளில கூட்டு வந்துட்டீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்குமாமா.
நீ சந்தோஷமா இருக்கீல பரமே, எனக்கு அதுவே போதும். நீ சந்தோஷமா இருந்தா என் பையனும் சந்தோஷமா இருப்பான்.
ஏமா அங்க வாருமா, பைக்ல யார் போறானே?
யாரு?
ஆஹா, பரமும் அந்த தம்பியும் போறாங்களா? இந்த கொல்லிக்கண்ணிய கண்ணில் வேற பட்டுட்டாங்களா? பாத்தியாமா அவனுக்கு திமிர, பொண்டாட்டியோட போய் இருக்க பாருன்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டுக்கிட்டு பைக்ல வச்சுக்கிட்டு ஊர் ஊரா சுத்தி திரிஞ்சான். இவனுக்கு எப்படி குசும்புமா? கேட்டா என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படி சுத்தி திரிறாங்கன்னு பாரு.
ஏமாமா உள்ள பையன்தான் இருக்கான்னு கன்ஃபார்மே பண்ணிட்டீங்களா? நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டீங்க பையன் இருக்கான்னு சொல்லி. பொண்ணு இருந்தா?
பொண்ணு இருந்தாலும் சரிதான், பையன் இருந்தாலும் சரிதான், எனக்கு ரெண்டுமே ஓகே தான். எப்படியோ என் செல்ல குட்டி உள்ள சந்தோஷமா இருக்கணும்.
அப்பனா உங்க புள்ள சந்தோஷமா இருக்கணும் தான் எல்லாம் பண்றீங்க. நான் சந்தோஷமா இருக்கணும் எதுவும் பண்ணல இல்ல மாமா.
அப்படிலாம் இல்லடி லூசு, வா, நீ தான் சந்தோஷமா இருக்கணும், நீ தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் குட்டி பையன்.
மாமா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க மாமா.
பாத்தியாமா எப்படி கொஞ்சிக்கிட்டு போறான் இவன்? இப்படி கொஞ்சி தானே மயக்க வச்சிருக்கா அவனை.
பாத்தியாடி, ஓஹோ ஓஹோ ரெண்டு பேரும் கூத்து அடிச்சுக்கிட்டு போறத. இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிருவோம். எல்லாத்துக்கும் நீ சேர்த்து போடு ரெண்டு மந்திரத்தை.
மந்திரமா போடுறீங்க மந்திரம், உங்களை இப்ப நான் போட்டு தாக்குறேன் பாருங்க. எனக்கு அப்படியே பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுமா. அம்மா ஹரி உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், அதை கூட கண்டுக்கிறாம வந்து இங்க கூத்தடிச்சு தெரியும் பொண்டாட்டி உடச்சிருந்து. வயிறு மட்டும் தான் இப்ப பத்திக்கிட்டு எரியுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு உடம்பு ஃபுல்லா எரியும் பாரு.
எப்பா ஆட்டோக்காரு கொஞ்சம் வேகமா போப்பா, எங்களுக்கு நேரம் இல்ல, நிறைய வேலை இருக்கு.
போயிருவோம்மா, போத்தானே போறோம். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா போனா. ஐயோ ஐயோ, பிரேக் பிடிக்கலமா, பிரேக் பிடிக்கலமா, ஆட்டோ பிரேக் பிடிக்க மாட்டேங்குமா. ஐயோ என்னையா சொல்ற, பிரேக் பிடிக்கலையா? ஐயோ பாத்தியா, கொண்டு போய் விட்டுறாத எங்கிட்டாலும்.
ஆத்தாடி ஆத்தே.
சக்சஸ், நம்ம நினைச்ச மாதிரி ரெண்டு பேத்தி விழுக்கா தட்டியாச்சு. மந்திரமா போட போறீங்க மந்திரம், போங்கடி போங்க, மாவு கட்டு போக போங்க.
ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்றைய கேள்விக்கு எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. இப்போ அந்த சகோதர சகோதரிகள் பேர்லாம் ரீட் பண்ண போகிறோம். Vijay, Ammu, Leelavathi, Karthigai Priya, Sivapriya, Murugan, Mariammal, Viswa, Murugan, Jayalakshmi from Chennai, Mariswari, Jennifer, Karthik Revathi from Theni, Sudha from Bangalore, Kaviyalatha from Krishnagiri, Jeevitha Senthil Erakudi, Sudhakumar, Mariswari, Padma, Palanivel from Kovai. Palanivel சகோதரர் அவர்கள் இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தாங்க. கோவையை சேர்ந்த பழனிவேல் சகோதரர் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இன்றும் போல என்றும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. Vijay Ammu, Mangaiyarkarasi, Kamaladevi from Saudi, Kalaiselvi, Ganapathi, Mukesh, Pugazhendhi, Saravanan, Hema, Ashwath, Krishnika, Nithya from Pudukkottai, Muthukumar from Coimbatore, Anusiya from Rajapalayam, Suhasini, Rudran, Vinothan, Amudhan, Madhubalan, Vinmugilan, Akilan, Deenan, Masilamani from Palani, Nagarani Arivazhagan from Mannargudi, Umashankar, Roja, Murugesan Priya, Deepa from Kerala, Malakumar, Selvi Raja, Cheran Mahadevi, Reema from Coimbatore, Kavin Karthik from Rajapalayam, Vandana Varshini from Allinagaram Theni, Manimekalai Parasuraman from Ramanathapuram, Manoj from Coimbatore, Muthumari, Sudalai Vadivu from Kovilpatti, Mahalakshmi Krishnan, Sahaya Sonia, Ganapathi, Divya Ruban Kerala, Leelavathi, மோகன் from Singapore, Sivakami Arunachalam from Bangalore, Anitha Manimaran, Ramalakshmi from Madurai. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன கேள்வின்னு பார்த்துடலாமா? பிரேம்குமார் காயத்ரி அவர்களின் நிச்சயதார்த்தத்தை எந்த தேதியில் வைத்துக் கொள்ளலாம் என்று பிரேம்குமார் மாமனார் கூறினார். இதுதாங்க இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்கு எல்லாரும் கரெக்டா ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புறேங்க. ஓகேங்க, வீடியோ பாருங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் மறக்காம கமெண்ட்ஸ், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.